ஹாய் மக்களே, welcome to Sindhujan vlogs. டப்ளின்லேருந்து புதுசாக ஒரு பார்சல் வந்திருக்கு. அப்படி என்ன எக்ஸைட்டிங்காக இவன் ஓப்பன் பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? நம்ம அக்வேரியம் சீரீஸோட ஏழாவது எபிசோட் தாங்க இது. இந்த எபிசோடில் நம்ம புது ஃபிஷ் வாங்கியிருக்கோம். எந்தெந்த ஃபிஷ் வாங்கியிருக்கேன், அது நம்ம அக்வேரியம் டேங்க்கில் விட்டப்புறம் என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். டே செவன்ட்டி செவன்லேருந்து டே எயிட்டி ஃபோர் ஒரு வாரம் நம்ம புது வீட்டுக்கு வந்து புது டேங்க் செட்டப் பண்ணி எப்படி போச்சுன்னு அந்த ஒரு வாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். போன எபிசோடில் நம்ம கப்பி பேபிஸ்லாம் காமிச்சிருந்தேன், அவங்க பிறந்து அவங்கள எப்படி பார்த்துக்கிறேன்னு. அவங்களுக்கெல்லாம் இந்த வாரம் ஸ்பெஷலாக ஒரு குட்டி டேங்க் செட்டப் பண்ணியிருக்கேன். அதை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக வாங்கினதில் ரெண்டு BettaFish வாங்கியிருக்கேன். இவங்க பேர் கேலக்ஸி BettaFish. நல்லா ஷைன் பண்ணுவாங்க. இவங்களில் நான் ஒரு மேலும் ஒரு ஃபீமேல், ஒரு ப்ளூ கலரும் ஒரு ரெட் கலரும் வாங்கியிருக்கேன். ஒரு பேர் ஆஃப் கப்பீஸ் வாங்கியிருக்கோம். நல்லா ப்ளூ கலரில் டெய்ல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான வெரைட்டியில் இருக்க டெய்லில். ஃபஸ்ட்டு டைம் நம்ம டேங்க்கில் விடுறதுக்காக மூணு எல்லோ கலர் ஷ்ரிம்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாருமே ஒன் டே ட்ராவலில் வந்திருக்காங்க. அதனால் எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ட் அவுட்டாக தான் இருப்பாங்க. அதனால் கலர் அவ்வளோத்துக்கு தெரில. ஆனாலும் நம்ம கேலக்ஸி BettaFish நல்லா ஷைன் ஆகுது பாருங்கள். எல்லா பேக்கெட்டையும் எடுத்து நம்ம வாட்டர் டேங்க்குள்ளே விட்டாச்சு. ஏன்னா நம்ம வாட்டர் டேங்க்கில் இருந்த டெம்பரேச்சரும் இந்த ஃபிஷ்ஷஸ் இருக்க பேக்கெட்டோட டெம்பரேச்சரும் அட்ஜஸ்ட் ஆகணும். ஃபிஷ்ஷும் நம்ம டேங்க்கோட வாட்டருக்கு அட்ஜஸ்ட் ஆகணும். அதனால் ஃபஸ்ட்டு பேக்கெட்டை டேங்க்கில் வச்சு அக்ளிமேட் பண்ணுறேன். இவங்களை வந்து நம்ம பெட் ஸ்டோரில் வாங்கலைங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு அயர்லாண்ட் AquariumCommunity பேஜில் ஒருத்தர் வந்து இந்த மாதிரி கேலக்ஸி BettaFish நிறைய குட்டி வச்சுருந்தாரு, விற்பனைக்கு போட்டிருந்தாரு. ஸோ அவங்கள்ட்ட இருந்து மெசேஜ் பண்ணி அப்புறம் அவர் கால் பண்ணி செலக்ட் பண்ண சொல்லி நான் வந்து இவங்க ரெண்டு பேரையும் செலக்ட் பண்ணேன். ப்ளூவாக ஷைன் பண்ணுற ஒரு பேட்டா ஃபிஷ்ஷும் ரெட் கலரில் ஒரு பேட்டா ஃபிஷ்ஷும் வாங்கினேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கப்பீஸ் இவங்க செலக்ட் பண்ணி வாங்கினேன். அப்புறம் எல்லோ ஷ்ரிம்ஸ் வச்சுருந்தாரு. அதை பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ நான் நம்ம டேம்பிள் நம்ம டேங்க்லேயும் இருக்கணும்னு ஆசையாக இருந்துச்சு. ஸோ அவங்களில் ஒரு மூணு ஷ்ரிம்ப்பு வாங்கியிருந்தேன். இவங்களை பாருங்கள், இப்போ கொஞ்சம் அட்ஜஸ்ட் ஆகிட்டாங்க. ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் கம்மியாக கம்மியாக அவங்க கலர் வந்து ரொம்ப ஷைன் ஆகுது. நேற்று அமிச்ச பேக்கேஜ் தாங்க இன்றைக்கி வந்திருக்கு. ஸோ ஒன் டே ட்ராவல் இருக்கும். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்காக நிறைய ஆல்மண்ட் லீவ்ஸ்லாம் பேக்கேஜில் வச்சு ஃபிஷ்ஷஸை சேஃபாக தான் அனுப்பிச்சிருந்தாரு. நம்ம கப்பி பேபிஸ்லாம் பிறந்து ஒரு மூணு வாரம் ஆயிடுச்சுங்க. அந்த குட்டி கண்டெய்னரில் இனிமேல் அவங்கள வச்சுக்க முடியல, அவங்க வளர மாட்டாங்கன்னு ஒரு குட்டி டேங்க் செட்டப் பண்ணி இவங்களுக்காகவே அந்த கப்பி பேபிஸ் எல்லாம் சேர்த்து உள்ளே போட்டேன். ஸோ இப்போ வந்து அவங்க ஒரு நல்ல பெரிய இடம் இருக்குது அவங்க ஸ்விம் பண்ணுறதுக்கு, நல்லா வளர்கிறதுக்கும் நல்ல சான்ஸ் இருக்கும். ஒரு அழகான டேங்க்கு, அவங்களுக்கு லைட்டு, ஒரு சின்ன பிளான்ட்லாம் வச்சு இப்போ செட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக சுற்றி திரியிறாங்கன்னு.
என் நம்பிக்கை என்னென்னா, குட்டீஸ் எல்லாம் இதை மாதிரி ஒரு ஃப்ரீயாக ஒரு டேங்க்கில் போட்டு நல்ல அக்வேரியம் செட்டப் பண்ணி வச்சுருந்தா அவங்களும் ரொம்ப அழகாகவும் பெருசாகவும் சீக்கிரமாகவே வளர்ந்துருவாங்க. ஸோ அந்த நம்பிக்கையில் தான் இந்த டேங்க்கு. பார்க்கலாம் இவங்க எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ அழகாக வளர்ந்து என்னென்ன கலர்ஸ் வருதுன்னு. நம்ம அயர்லாண்டில் இருக்கிறதுனால நார்மலாக ரூம் டெம்பரேச்சரே எயிட்டீன் நைன்டீனில் தான் இருக்கும். அதனால் வாட்டர் இன்னும் ரொம்ப கோல்டாக தான் இருக்கும். அதனால் என்ன தான் குட்டியாக ஒரு டேங்க் செட் பண்ணியிருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹீட்டரோ லைட்டு எல்லாம் ப்ரொவைட் பண்ணோம். அப்போ தான் வாட்டர் கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபோர் டிகிரிஸில் மெயின்டைன் பண்ண முடியும். நம்ம குட்டீஸும் சேஃபாகவும் இருக்கும். அதுங்க வளர்கிறதுக்கு ஒரு நல்ல ஃபிஷ் டேங்க் கொடுத்த மாதிரியும் இருக்கும். நம்ம கப்பி பேபிஸை தனியாக ஒரு டேங்க்கில் விட மனசே வரலைங்க. அதனால் வாங்கின மூணு ஷ்ரிம்பையும் இங்கே எடுத்து போட்டுட்டேன். இவங்க நம்ம டேங்கை சுத்தமாக்கவும் உதவி செய்வாங்க. அதுக்கப்புறம் நம்ம கப்பி பேபிஸுக்கு ஒன்றும் பண்ண மாட்டாங்க, கப்பி பேபிஸும் இவங்களும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம். Day seventy eight. நம்ம வாங்கிட்டு வந்த பேட்டா ஃபிஷ்ஷை டேங்க்குள்ளே விட்டுட்டாங்க. ஸோ அவங்க சந்தோஷமாக டேங்க் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம டேங்க்கில் வேறு நிறைய செடிங்க, நிறைய குகைங்கெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் அவங்க சுற்றி பார்த்துட்டு இருந்தாங்க. அதுவும் நம்ம டேங்க்கில் இப்போ நிறைய வகையான மீன்கள் இருக்குது. எல்லோரும் வேறு வேறு மாதிரி தான் ஸ்விம் பண்ணுவாங்க. இப்போ மனுஷங்களுக்கு பாடி லாங்குவேஜ் இருக்க மாதிரி மீன்களுக்கும் எல்லாத்துக்குமே வேறு வேறு மாதிரி பாடி லாங்குவேஜ் இருக்கும். ஸோ இவங்களெல்லாம் ஒன்றா ஒரே டேங்க்கில் ஒற்றுமையாக பார்க்கும்போது ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். ஆல்ரெடி நம்மக்கிட்ட நிறைய கலரில் வித்தியாசமான மீன்கள்லாம் இருந்துச்சு ஒரே டேங்க்கில். இப்போ நம்ம பேட்டா ஃபிஷ்ஷும் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கும், நல்லா க்ளோ ஆகும். ஸோ டேங்க் மொத்தமாகவே இப்போ பார்க்கும்போது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், நல்லா வேடிக்கையாகவும் இருக்கும். எப்போவுமே போர் அடிக்காமல் ஏதாச்சும் வித்தியாசமாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இப்போதைக்கு நம்ம மேல் பேட்டா ஃபிஷ்ஷையும் ஃபீமேல் பேட்டா ஃபிஷ்ஷையும் ஒரே டேங்க்கில் அங்கே விட்டுருக்கேன். இவங்க ரெண்டு பேரும் ஒரே டேங்க்லேருந்து தான் வந்திருந்தாங்க அந்த பையர்ட்டு இருந்தோம். அதனால் அவ்வளோத்துக்கு சண்டைலாம் போடல. ரெண்டு பேரும் சும்மா எப்பயாவது பார்த்தா முறைச்சிப்பாங்களே தவிர சண்டை பெருசாக போட்டதில்லை. இதுதான் நம்மளோட மேல் பேட்டா ஃபிஷ். பாருங்கள், ஒரு க்ளோஸ்அப் லுக்கில் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல நியான் கலர், அந்த ஷைனோட ப்ளூ ஒரு மரூன் பாடியோட ரொம்ப அழகான ஃபிஷ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கினதுலேயே. இன்னும் பெருசாக வரும்போது இன்னும் ரொம்ப அழகாக வரும்.
நம்மளோட ஃபுல் டேங்கை பார்த்தீங்களா? ரொம்ப அழகாக இருக்குல்ல? கப்பீஸ்லாம் மேலே ஸ்விம் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். கீழே கௌரமீஸ், கோரிடோரா எல்லாருமே சுற்றி பார்த்துட்ருக்காங்க. நம்ம BettaFish வந்து எங்கேயாவது போய் ஒளி ஒளிஞ்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், அவங்கள காணோம். டே எயிட்டி ஃபோர் ஆச்சுங்க. நம்ம வாங்கிட்டு வந்த ஷ்ரிம்ப்ஸ் எல்லாம் சின்ன டேங்க்லேருந்து மெயின் டேங்க்கில் விட்டுட்டேன். அவங்களுக்கும் ஃபிஷ்ஷஸ்க்கும் ஒரு பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லா சேர்ந்தே வாழ்கிறாங்க. நம்மக்கிட்டே மூணு எல்லோ ஷ்ரிம்ப் தான் இருந்துச்சு. ஸோ அவங்கள வெளியில் பார்க்குறதே கஷ்டம், ஒளிஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எப்பயாவது வரும்போது வீடியோ பிடிச்சி காமிச்சாதான் உண்டு. எப்போவுமே வேலை செஞ்சுட்டு தான் இருப்பாங்க ஷ்ரிம்ப்ஸ்லாம். க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா கால் கையெல்லாம் ஆடிக்கிட்டே இருக்கும். ஷ்ரிம்ப்ஸ் வந்து நம்ம டேங்கை க்ளீனாக வச்சுருக்கிறதுக்கு நல்லா உதவுங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஒரு வாரம் ப்ரோக்ரஸ் நீங்கள் பார்த்துருக்கீங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அடுத்த என்னெல்லாம் நடந்துச்சுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் வீடியோவில் என்ன பிடிச்சிருக்கு, என்ன புது ஃபிஷ் நம்ம டேங்க்கில் வாங்கலாம் அப்படின்னு. Thanks for வாட்சிங். இப்படிக்கு சிந்துஜன்.